சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலுக்கு ரெடி கண்டிஷனில் இளங்கறவையில் கன்று மாடு பார்க்குறவங்களுக்கு இது விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. இன்றைக்கி பிறந்த கிடாரிக்கனோட மாடு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. மாடு நாலு பல்லில் நல்லா இளம் மாடாக இருக்கணும். கறவையும் ஒரு இருபது லிட்டரு வரணும். மாடு நல்லா பெருப்பட்டாக்கணும், கண்ணும் கிடாரி கண்ணோட இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தத்தில், உடம்பு சுத்தத்தில், மடியம் சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. இன்றைக்கி தான் கன்று போட்டுக்குதுங்க. சீம்பால் மாடுங்க. மாடு நல்லா எலும்பு கணத்தில் நல்லா சைஸில் அருமையான கிடாரிங்க. நாலு பல்லுக்கு அருமையான குவாலிட்டியான கிடாரி. கண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான கண்ணுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு போயனா கன்று மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான கிடாரி கிடாரிங்க. மாடு இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை வருங்க. சீம்பால் மாடுங்க. மாடு இன்றைக்கி தான் கன்று போட்டுருக்கு. மாடு சீம்பால் மாடுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் தெளிவாக்குதுங்க. மாடு இளம் பொருளுங்க, நாலு புல்லுங்க. நல்லா கைகால் ஊக்கத்தில் நல்லா எலும்பு கணத்தில் அருமையான கிடாரிங்க. மாடு நான் அடுத்தடுத்த இதுக்கு மாடு இன்னும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. இந்த தலைச்சனுக்கு ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை விடாதுங்க. மாடு அந்தளவுக்கு ஜாதியில் மடியம் சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நல்லா ஹெச்எப்பில் நல்ல கருப்பு சட்டையில் நல்ல குவாலிட்டியான மாடு வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டா போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்றலாங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் தா தாராளமாக ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து மாடுகளை விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை நீங்கள் தேர்வு பண்ணி எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.